அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Cuddalore kitchen. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் என்ன செய்ய போகிறேன்னா, நான் வந்து போலி தான் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ஒரு கப்பு மைதா மாவு, ஏற்கனவே ஒரு கப் மாவு போட்டேன். அந்த ஒரு கப்லேயே பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பாதி இருக்குது. ஒரு ஒன்றே கால் கப்பு மைதா மாவு சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள், உப்பு, டீஸ்பூன் பார்த்திங்கன்னா நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் இப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா இப்போது பிசைஞ்சு வச்சாச்சு. மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும், கொஞ்சம் தண்ணியாக. இப்போ இது கூட நான் ஆயில் சேர்த்துக்கிட்டு திருப்பி நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். பரோட்டாக்கு இருக்கிற மாதிரி ரொம்ப கட்டியெல்லாம் வேணாம், கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும் மாவு. அப்போ தான் பார்த்திங்கன்னா வளர்த்தும் போது அந்த பூரணம் வச்சு வளர்த்தும் போது ரொம்ப சாஃப்டாக அப்படியே பிச்சிக்காமல் வரும். இப்போ இது கொஞ்சம் நேரம், இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, இதை வந்து நான் ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊறியிருக்கு. இப்போ வந்து இதை நாம் தண்ணி வடிகட்டிக்கலாம். இப்போ இதை கழுவி வடிகட்டிட்டு இப்போ நான் வந்து குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு விசில் வச்சு இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு அளவு பார்த்திங்கன்னா நான் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இப்போது நீங்கள் வந்து ரெண்டுலேருந்து மூணு விசில் விடுங்க. அதுக்கு மேலே விட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது. இப்போது இது நல்லா வேகட்டும். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதில் நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த கடலைப்பருப்பு வடிகட்டினோம்ல, அந்த தண்ணியை வந்து தூக்கி ஊற்றிடாதீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் நான் இந்த வெல்லத்தை சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சிக்கலாம். ஏன்னா இந்த வெல்லத்தில் வந்து மண் தூசி ஏதாவது இருக்கும், அதனால் இதை நல்லா கரைச்சி நம்ம தண்ணியிலே இப்படி வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம நான் வந்து இப்போ கடலைப்பருப்பு தண்ணியில் சேர்த்து வெல்லம் சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சிக்கிட்டேன். ஏன் இந்த கடலைப்பருப்பு தண்ணியில் சேர்த்தேன்னா அதில் உள்ள சத்தெல்லாம் இதில் தான் இருக்குது. அதனால தான் அதை தூக்கி ஊற்ற மனசு இல்லை. இப்போ நல்லா இது கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம்.
இது நல்லா இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த கடலைப்பருப்பை நான் அந்த மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து இதை வந்து பல்ஸில் வச்சு ஒரு ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி எடுக்க வேண்டியதுதான். இப்போ இதை பார்த்திங்கன்னா நான் அரைச்சி எடுத்துட்டேன். வெல்லம் கரைச்சி வச்சதை நான் இதேமாரி ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது தேங்காய் பூ. நான் வந்து இதை நெய்யில் அப்படியே வந்து வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து சேர்க்குறேன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே நான் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். இதில் நெய்யும் சேர்க்கலாம், எண்ணெயும் சேர்க்கலாம். இப்போ நான் இந்த அரைச்சி வச்ச கடலைப்பருப்பு தான் இது கூட சேர்த்துட்றேன். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் கை விடாமல் இப்படி கிண்டணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் கெட்டியாகிடும் நல்லா. இல்லாட்டி அடி பிடிக்கும். அதனால தான் வந்து கிண்டிகிட்டே இருக்க சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். அதை வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நமக்கு வந்து பூரணம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இது வந்து கொஞ்ச நேரம் ஆறணும். சுட சுட உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் கொஞ்ச நேரம் ஆறட்டும். மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டெல்லாம் பிடிச்சிக்கலாம். நான் இப்போ வந்து சின்ன சின்னதாக போட்டேன். மாவு பார்த்திங்கன்னா அப்படி ஒரு சாஃப்டாக இருக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் பதிமூணு உருண்டை நான் போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி இதுவும் பார்த்திங்கன்னா நான் உருண்டைகளாக போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நான் இந்த மாதிரி கையால் இப்படி தட்டி விட்டுட்டு இப்போ உருண்டை இப்படி வச்சுட்டு இதை மாதிரி நம்ம வந்து இதை அப்படியே மூடிட வேண்டியதான். பார்த்திங்கன்னா கையாலேயே லைட்டாக மெதுவாக பண்ணோம். வந்து நம்ம வந்து வளர்த்துற இதை வச்சு லைட்டாக இப்படி பண்ணணும். ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக இப்படி பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து நம்ம இப்போ வந்து நான் இதில் போட்டுடுறேன். சுற்றி கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பார்த்திங்களா, இந்த இந்த கலரில் இருக்கணும். ரொம்ப வந்து மொறு மொறுன்னு ஆகக்கூடாது. இந்த ஸ்டேஜில் இருக்கணும். பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு போலி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது போலி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.